வளமுடன். ஓம் நமச்சிவாய. இன்று நாம் ஆவணி அவிட்டம் யார் கொண்டாடுகிறார்கள், ஆவணி அவிட்டத்தின் முக்கியத்துவம் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். ஒரு தவறான கருத்து சில நாத்திகவாதிகளிடம் ஏற்பட்டிருக்கிறது. ஏதோ அந்தணர்கள் மட்டும்தான் ஆவணி அவிட்டத்தை கொண்டாடுவதாக தவறாக பிரச்சாரம் செய்கிறார்கள். அது உண்மையல்ல. ஆவணத்தி மாதத்திலேயே பூணூல் அணிகின்றவர்களுக்கு வருகின்ற ஒரு பண்டிகை ஆவணி அவிட்டம் என்பது. சில வருடங்கள் ஆடி மாதத்திலேயே வருவதும் உண்டு. இது ஆடி மாதத்து அமாவாசைக்கு பிறகு வரும் பௌர்ணமியில் கொண்டாடப்படும் பண்டிகை. பூணூல் அணியும் வழக்கமுள்ள இந்துக்கள், அந்தணர், விஸ்வகர்மா, வைசிய வகுப்பினர் மற்றும் சமணர்களும் இப்பண்டிகையின் போது புதிய பூணூல் அணிவது வழக்கம். ஏழு வயதிலேயே உபநயனம் நிகழ்த்தி விடுவது அந்த கால வழக்கம். பூணூல் அணிந்த சிறுவர்கள் வேதம் பயில துவங்கி விடுகிறார்கள். குருகுலவாச முறையிலோ வேத அத்தியனம் நிகழ்வது வழக்கம். வேதத்துக்கு இன்றளவும் நூல்கள் கிடையாது. கர்ண பரம்பரையாக செவி வழியே தலைமுறைக்கு தலைமுறை ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக பண்டிதர்களால் பயிற்றுவிக்கப்பட்டு வந்தது வேதம். எனவே எழுதா கிழவி எனவும் அழைக்கப்படுகிறது. மறை வேதத்தை பயிலத் துவங்கும் சிறுவர்களுக்கு ஆவணி அவிட்டத்தான் முதன் முதலாக துவங்கும் வழக்கம் பின்பற்றப்பட்டு வந்துள்ளது. சாமவேதம் மட்டும் ஆவணி சதுர்த்தி தினம் துவங்கும். அன்றுதான் விநாயகர் சதுர்த்தியும் கொண்டாடப்படும். சிறு குழந்தையின் வளர்ச்சிக்கு தாய்ப்பால் எவ்வாறு இன்றியமையாததோ அந்த அளவிற்கு பிரம்மச்சாரிகளின் அறிவு வளர்ச்சிக்கு காயத்ரி இன்றியமையாதது. இது வேதங்களுக்கு சமமானது. அன்புடன் கானம் ஜபம் செய்கிறவரை ரட்சிப்பது எதுவோ அதுவே காயத்ரியாகும். பாவங்களையெல்லாம் போக்கி தூய்மையடைய உதவும் அன்னை காயத்ரி வேதங்களின் அன்னையாகும். விஸ்வாமித்திர முனிவர் காயத்ரி ஜபத்தின் மூலம் பெறுதற்கு அரிய பிரம்மரிஷி பட்டம் பெற்றதாக குறிப்பு வரலாறு உண்டு. பண்டை காலத்தில் வேலம் பயில உகந்த நாளாக பின்பற்றப்பட்டு வந்த நாளே ஆவணி அவிட்டமாக கொண்டாடுகிறோம். இன்று வேதத்தின் அன்னையாம் காயத்ரி தேவியை காயத்ரி ஜபம் செய்து ஆவணி அவிட்டத்துக்கு மறுநாள் வணங்குவது வழக்கம். காயத்ரியை வணங்குவது என்பது சூரிய தேவனை வணங்குவதாகும். அறிவையும் தேஜஸையும் சூரிய பகவான் வழங்குகிறார். உபநயனம் நிகழ்ந்த பிறகு, பூணூல் விழா நடந்த பிறகு வரும் முதல் ஆவணி அவிட்டத்தை தலையாவணி அவிட்டம் என்று சொல்லி சிறப்பாக கொண்டாடுவது வழக்கம். இந்த ஆவணி அவிட்ட பண்டிகை கிராமங்களில் ஆற்றின் கரை அல்லது குளத்தங்கரையில் நடைபெறுவது வழக்கம். பெரிய நகரங்களில் கோயில்கள் அல்லது பொது மண்டபங்களில் நிகழ்வதுண்டு. இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆவணி அவிட்டத்தன்று வேதபாராயணம் பண்ண துவங்கி அதை கற்றுக்கொள்பவர்கள் எல்லா வளமும் பெற்று நலமாக வாழ்வர். ஓம் நமச்சிவாய.